நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. நிருபர்கள் சூழ்ந்து பேட்டி கேட்குற போது அவரை வந்து இடி டாஸ்மாக்கில் வந்து விசாரணை பண்ணதுனால தான் இப்போ வந்து அதன் அழுத்தத்தினால தான் முதல்வர் வந்து டெல்லிக்கு போயிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம துணை முதல்வர் வந்து மறுக்கிறாரு. இல்லை இல்லை, இது நிதி ஆயோக் கூட்டத்துக்காக போயிருக்காரு. இது எல்லா மாநிலத்துலேருந்தே முதலமைச்சர்கள் வர்றாருங்க இல்லையா, அதாவது நம்மளுடைய நிதிகளை கேட்டு பெறுவதற்காக நம்ம போயிருக்காரே தவிர வேறு எந்த அழுத்தமும் கிடை எங்களுக்கு கிடையாது. தப்பு செஞ்சவங்களுக்கான அழுத்தம் இருக்கணும், எங்களுக்கு அந்த அழுத்தம்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நாங்கள் அப்படியே போய் நாங்கள் யார்ட்டையும் நிற்கன்ற அவசியமும் இல்லை. ஈடியாக இருந்தாலும் சரி, Modi யாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம். நாங்கள் யார்ட்டையும் போய் எந்த கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. தப்பு செய்கிறவங்க தான் போய் அங்கே கிடப்பாங்க, எங்களுக்கு அந்த அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப அழகாக ஒரு பதிலாக சொன்னார். நல்ல விஷயந்தான். இப்படியே வந்து எந்த அச்சுறுத்தலுக்கும் எந்த பயமுறுத்தலுக்கும் பணியாமல் நம்ம முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான்.